தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் தேவனும் யாவரோடும் கூட இருந்து வழி நடத்துவாராக. இன்றைக்கான ஒரு சிந்தனை துளி என்னன்னு பார்த்தா, இன்றைக்கி சில பாஸ்டர்களுக்கான ஒரு குறிப்பு என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு இடத்துலையும் ஜெபத்துக்காக வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிடும்போது இவங்க மறுக்க மாட்டாங்க. அவங்க என்னமோ சரி நம்ம தெரிஞ்சவங்க கூப்பிட்றாங்க, கண்டிப்பாக நம்ம போகணும், மறுக்காமல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு ப்ரேயருக்கு போவாங்க. இப்படி போகும்போது சில இடங்களில் சில சூழ்நிலைகள் வந்து மாறும். எப்படி மாறும்னா, எதிர்பார்த்ததை விட அங்கே வேறு மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகிறது வழக்கம். இது அந்த ஊழியத்தின் பாதையில் போகிற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். நிறைய அனுபவப்பட்டிருப்பாங்க. ஜெபத்துக்கு வாங்கன்னு மட்டும் சொல்லுவாங்க, வேறு காரியம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இப்படி நம்ம பாஸ்டர் என்ன செய்வாங்க, நம்பி போய் அவங்கக்கிட்ட ஒரு தர்ம சங்கடத்துக்கு ஜெபம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிருவாங்க. இது காலங்காலமாக நடந்துகிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி நேற்று இல்லை, ஆரம்ப காலமாக கூட நடந்துகிட்டு இருக்குது. இப்படி வந்துட்டு ஒரு மனுஷன் வந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறார். தொழில் ஆரம்பிச்சிட்டாரு. தொழில் ஆரம்பித்து எல்லாமே வேலையெல்லாம் முடிஞ்சு, நான் ஆரம்பித்த தொழிலுக்கு நான் வந்து திறப்பு விழாவாக ஒரு நாளை குறித்து வச்சுருக்கேன். அந்த திறப்பு விழாவுக்கு வந்து நீங்கள் தான் வந்து ஜெபம் பண்ணி துவக்கி வைக்கணும், ஆரம்பித்து வைக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு வேண்டுகோள் வைக்கும்போது அவர் அந்த பாஸ்டர் என்ன செய்கிறாரு, கண்டிப்பாக வர்றேன் சகோதரா, நான் வந்து உங்களுக்கு அதை நான் நல்லபடியாக துவக்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டு தைரியத்தை சொல்லி அனுப்பி விட்டுட்டார். இவரும் போயிட்டார். அப்போ அந்த சொன்ன தேதியில் போகணுமே, பாஸ்டர் போகிறார். அங்கே போனதுக்கு பிறகு என்ன ஏதுன்னு சொல்லல, ஏன்னா ஸ்க்ரீன் போட்டு மூடி வச்சுருக்கிறாங்க. ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஜெபம் பண்ண சொல்கிறாங்க. ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு ஆரம்பிக்கிறார். இருந்தாலும் அவர் மனசு கேட்கல. இது ஒரு குற்ற உணர்ச்சி மாதிரி அவருக்கு ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு வார்த்தைகள் வரல. சரி, நான் என்ன நீங்கள் தொழில் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சால் அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ஆசையாக அவர் கேட்டிருக்கிறார். அப்போ அவர் கேட்ட அந்த வார்த்தைக்கு அவங்க கீழ்ப்படிஞ்சு என்ன செய்கிறாங்க, சரின்னு சொல்லிவிட்டு அந்த ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணிட்டு நம்ம உள்ளே போய் ஜெபம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அங்கே போய் பார்த்தா இவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் அங்கே காத்துக்கிட்டு இருந்திருக்கு. என்னன்னு பார்த்தா அங்கே நிறைய சவப்பெட்டிகளை அடுக்கி வச்சிருக்கிறாங்க.
இவருக்கு பார்த்த உடனே ஒரு மாதிரி சங்கடமாக போச்சு. என்ன சொல்கிறேன்னு தெரியல, என்ன இது என்ன அது அப்படிங்கும்போது, நான் வந்து சவப்பெட்டி செய்கிற ஒரு கம்பெனி தான் இங்கே ஆரம்பிச்சிருக்கிறேங்க, அதுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த கூப்பிட்ட மனுஷன் சொல்கிறார். அப்போ இவருக்கு சவப்பெட்டி வியாபாரம் ஆகணும் அப்படின்னா இங்கே நிறைய பேர் என்ன செய்யணும், இந்த உலகத்தை விட்டு போகணும், மரணத்தை சந்திக்கணும், நிறைய சாகணும். இவர் மாத்திரம் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுறதா, இல்லை யாருமே சாகக்கூடாது இவர் தொழில் படுத்து கிடக்கணும்னு ஜெபம் பண்ணுறதா அப்படின்னு இவருக்கு ஒரு பெரிய குழப்பம். இந்த குழப்பத்தை மத்தியில் ஒரு 10 நிமிஷம் பேசணும், பேசி இவர் கொஞ்சம் மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொஞ்சம் நிறைய வார்த்தைகளை அங்கிட்டும் இங்கிட்டும் புரட்டி பேசிக்கிட்டு இருக்கிறார். பேசும்போது, இல்லை நமக்கு வந்து நேரம் இல்லை, ஆர்டர் வந்துருச்சு, நீங்கள் ஒரு ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் உங்கள் ஜெபத்துக்கு பிறகு தான் நான் வந்து முதல் போனியை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறார். சொல்லும்போது இவருக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, எப்படி ஜெபம் பண்ணுறது? நிறைய பேர் வந்து மரணத்தை சந்திக்கணும், அப்போ தான் இந்த தொழில் வந்து முன்னேறும்னு ஜெபம் பண்ண முடியுமா? முடியாது. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இவருக்கு என்ன பண்ணுறோன்னு யோசிக்கும்போது டக்குன்னு ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வந்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் வசனம் 52வது வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, எக்காலம் தொனிக்கும் அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் வந்து அவருக்கு ஞாபகம் வந்தோடனே இந்த வசனத்தை படிக்கிறார். படிச்சுட்டு அவர் இன்னும் நிறைய வார்த்தைகளை அவங்களுக்கு ஆறுதலாக சொல்கிறார். என்னென்னா, மரித்தவர்களுக்காக நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, துக்கப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது. அவங்க அவங்க ஓட்டத்தை முடிச்சுட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கான ஒரு அவங்களுக்கு உண்டான ஒரு வேலை முடிஞ்சுது, அவங்க வந்த வேலை முடிஞ்சுது, அதனால் அவங்க போகிறாங்க, அவ்வளோதான். நாமளும் அப்படி தான், இன்றைக்கி அவங்க போகிறாங்க, நாளைக்கு நம்ம போகிறோம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய கூட்டம் இருக்குது. இப்போ இதில் பிரச்சனை என்னென்னா, இவங்க மாத்திரம் வந்து அங்கே ப்ரேயர் பண்ணுறதா இருந்தால் பரவாயில்ல, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயரை முடிச்சுட்டு கிளம்பியிருக்கலாம். இந்த திறப்பு விழாவுக்காக அழைக்கப்பட்டவர் நிறைய வந்துட்டாங்க. இப்போ ஒரு கூட்டமே அங்கே இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துக்கு மத்தியில் இவர் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனமுள்ள வார்த்தையாக இருக்கணும் இல்லையா? அப்போ அந்த பிரயோஜனமுள்ள வார்த்தைகள் எப்படி பேசணும்னு அங்கே போனதுக்கு பிறகுதான் இவருக்கு தெளிவாக இருக்குது. அப்போ அந்த தெளிவு வரணும் அப்படின்போது கொஞ்சம் நேரம் எடுத்திருக்கு. ஏன்னா சடனாக போன உடனே என்ன நோக்கத்துக்காக வர சொன்னாங்க, ஒரு தொழில் தொடங்கணும் ஜெபம் பண்ண வாங்க அப்படின்னு சொன்ன உடனே யதார்த்தமாக கிளம்பி போயிட்டார் அவர். அங்கே போனதுக்கு பிறகு இவ்வளோ பெரிய ஒரு வில்லங்கம் வந்திருக்கு. அதிலிருந்தும் ஆண்டவர் காப்பாற்றுறார். எப்படி பாருங்க, இந்த வசனத்தை ஞாபகப்படுத்தி இந்த வசனத்தை வச்சு அந்த கூடியிருந்த ஒரு கூட்டத்துக்கு வந்து ஒரு சின்ன ஒரு டிப்ஸு, கொடுக்குறார். ஏன்னா அழிவில்லாதவர்கள் என்ன பண்ணுறாங்களா பாருங்க, எக்காளம் தொனிக்கும் அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அதனால் அதாவது இவர் வந்து தொடங்கி இருக்கிற தொழில் வந்து தவறான தொழில் கிடையாது, இது ஒரு நியாயமான தொழில் தான். எல்லாருமே அந்த ஒரு சூழ்நிலையை சந்திச்சு தான் ஆகணும். மரணம் அப்படின்னாலே ஒரு போர்னு வேதம் சொல்லுது. அதனால் எல்லாரும் அதை சந்திக்க வேணும். அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா மரித்தோர் எக்காலம் துணிக்கும் போது மரித்தோர் வந்து அழிவில்லாதவர்களாக இருந்து எழுந்து வருவார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம்னு வசனம் சொல்லுது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம்லாம் பேசி எல்லாத்தையும் வந்து சமாதானப்படுத்தி இவர் அந்த நேரத்தில் ஒரு நல்ல ஒரு ஜெபத்தை முடிச்சிட்டார் பாஸ்டர் அப்படிங்கிற ஒரு பேரோட வெளியில் வந்துட்டார். இப்படித்தாங்க சில இடங்களில் நம்ம ஆட்களும் போய் மாட்டிக்கிறாங்க. ஒரு கஷ்டம், தர்ம சங்கடமாக இருக்கும். என்னத்துக்காக வர சொன்னாங்கன்னே தெரியாமல் போயிட்டு அங்கே போனதுக்கு பிறகு தான் வந்துட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா யோசிக்க வேண்டியது வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நிதானமாக நம்ம ஆண்டவரை சார்ந்து இருக்கும்போது நிச்சயமாகவே ஒரு தெளிந்த ஒரு யோசனையை அவர் தருவார். அதுக்காக நம்ம வருத்தப்படணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாரும் மரணத்தை சந்திக்கக்கூடிய ஆளு தான். யாரெல்லாம் அதிலிருந்து தப்பிக்க முடியும்? யாரும் தப்பிக்க முடியாது. அதனால் வருத்தப்படணுங்கிற அவசியமும் கிடையாது. எல்லாம் நன்மைக்கு எதுவாக தேவன் நடத்துவார். இன்றைக்கும் தேவன் நம்மோடு கூட இருந்து என்ன எல்லா நாளிலையும் எல்லாருக்கும் ஆபத்து மோசங்கள் வருது. நம்மை வந்து ஆண்டவர் ஒவ்வொரு நிமிஷம் பாதுகாக்கிறாருன்னா அது அவருடைய சுத்த கிருபை தான். அதுக்காக ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றியுள்ள ஒரு இருதயத்தோடு நம்ம வாழ கற்றுக்குவோம். அதுவே தேவனுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆராதனை அப்படின்னு கூட அதை எடுத்துக்கலாம். ஏன்னா துதி, நன்றி இதெல்லாமே வந்து ஆண்டவர் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதை நம்ம வந்து அவருக்கு வந்து இந்த துதியும் ஆராதனையும் அதிகமாக நம்ம ஏறெடுக்கும்போது அவர் நம்ம மேலே அதிகமாக பிரியப்படுவார் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க. இதுவே தொடர்ந்து ஒரு நாளும் நம்ம நடைமுறையில் கொண்டு வர மாதிரி யோசிப்போம். இதுவே நியாயமானது. தேவன் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் ஆண்டவரே, உம்முடைய இரக்கங்களினாலும் கிருபையினாலும் உம்முடைய பிள்ளைகளை உண்மையாய் உம்மை தேடக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் அன்போடும் ஆண்டவரை அரவணைப்போடும் நீர் பாதுகாத்து வழி நடத்துகிறீர். எத்தனையோ வியாதி துன்பங்கள் ஆண்டவரே பலவீனங்கள் வரக்கூடிய சூழ்நிலையிலும் தேவன் எங்களை சுகத்தோடும் பலத்தோடும் பாதுகாத்து வந்து வழிநடத்தி வருகிறீர். அதற்காகவே உமக்கு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். தேவன் தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய வார்த்தைகளுக்கு இன்னும் நாங்கள் அதிகமாய் கீழ்ப்படிந்து முழு மனதோடு உம்மை தேடக்கூடிய ஒரு நல்ல இருதயத்தை நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தரும்படி எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுவதையும் உம்முடைய சமூகத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். மீண்டும் சந்திப்போம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த